அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில நட்சத்திரங்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளணும். நட்சத்திரங்களின் ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் இலகுவான வெற்றியை பெற முடியும். இப்ப இந்த அசுபதி நட்சத்திரத்துல போய் யார் பிறந்தாலும் அவர்களிடம் மருத்துவ குணம் உண்டு. அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் மருத்துவ குணம் உண்டு. அப்ப ஒரு நோய்வாய்ப்பட்டவர்கள் அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய கையால் முதலில் அவர் கையால் அந்த மருந்தை வாங்கி குடித்தால், மருந்தை வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக அந்த நோய் தீரும். அப்ப அசுவதி என்பது அசுவனி குமாரர்கள், அசுவனி குமாரர்கள். அப்ப அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கையில் மருந்து வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக நோய் குணமாகும். இது நோய் தீர்ப்பதற்கு அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறப்பானவர்கள். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே இவர்களுக்கு இடப்பிரச்சனை உண்டு. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இடப்பிரச்சனை உண்டு, பூமி பிரச்சனை உண்டு. அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இடப்பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ வரும்போது விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, அழிவு என்பது இந்த பூமியால் தான். அன்று பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் யார்? துரியோதனன். அந்த துரியோதனன் அம்மா பேச்சையும் கேட்கல, மனைவி பேச்சையும் கேட்கல. அப்ப இந்த துரியோதனன் எதனால் மாண்டான்? பூமியால் மாண்டான். அதுல விட்டு கொடுத்திருந்தான்னா அவன் உயிரோடு இருந்திருப்பான். எப்பயுமே பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தொடையில் அவர்களுக்கு அடிபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா கவனமா இருக்கணும். அப்ப பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மரம் ஏறக்கூடாது. ஏறினா விழுந்துருவாங்க, தொடையில அடிச்சிடும். அப்ப பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தாய் மனைவி பேச்சை கேட்டால் கண்டிப்பாக உருப்பட்டுருவாங்க.
பூமி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நீங்க பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை உண்டு. அதில் விட்டு கொடுத்து போங்கள், கண்டிப்பாக உங்களுடைய ஆயுள் தீர்க்கும். இல்லை என்று சொன்னால் தீர்க்க ஆயுளாக வாழ முடியாது என்று நான் சொல்லலை, சரித்திரம் சொல்லுது, பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் 100% வந்து ஒழுக்கத்துடன் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை என்ன என்று சொன்னால் திருமணம் தான். திருமணம் தான். அந்த திருமணம் என்று சொல்லி வரும்போது அவர்களுடைய வாழ்க்கை வந்து போராட்டக்களமாக மாறுவதற்கு அவர்களுடைய திருமணமே ஒரு காரியமாக, திருமணம்தான் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்ப இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் சத்தியசீலர்களாகவும் சத்தியசீலிகளாகவும் பெண்கள் இருக்க வேண்டும். ஒழுக்கத்துடன் இருக்கும். மனதால் கூட பிறரை நினைக்கக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக நினைத்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சிறக்காது. ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயுதம் தூக்கக்கூடாது. ஆயுதம் எப்படி தூக்கக்கூடாதுன்னா அதுக்காக அருவாமனை எடுத்து வந்து அறுக்காம இருக்க முடியாது. அதற்கடுத்து கத்தி எடுத்து ஒன்றும் செய்யாம இருக்க முடியாது. ஒரு கோபத்தில் ஆயுதத்தை தூக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து தோல்வியில் அந்த ஆயுதத்தாலே முடிஞ்சிடும். அப்ப ஆயுதங்களை ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, கத்தியும் ஒரு ஆயுதம் தான், ஒரு ஸ்டேப்லர் பண்ணு கூட ஒரு ஆயுதம் தான். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஆயுதம் தூக்கக்கூடாது. தூக்கினால் அவர்களுடைய வாழ்க்கை அந்த ஆயுதத்தாலே முடிவுரை ஆகிவிடும் அப்படின்னு சொல்றான். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீச்சல் பழகி கொள்ள வேண்டும். தண்ணீரில் ஆபத்து கண்டங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே பெற்ற குழந்தைகளால் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் எப்பயுமே இந்த பெற்ற குழந்தைகளால் பாதிக்கப்படுகின்ற தோஷத்தை வந்து சரி செய்வதற்கு அடிக்கடி கோவில்களுக்கு பால் தானம். பால் தானம் பண்ணினால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். பெற்ற பிள்ளைகள் சொன்னபடி கேட்பார்கள். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் எப்பயுமே மாமனாருக்கு ஆகாது. திருவாதிரை நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. என்ன காரணம்னா, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த சிவபெருமான் வந்து என்ன சொன்னான்னா வந்து தட்சனுடைய சண்டை போட்டு யாகத்தையே கெடுத்து ஒண்ணுமில்லாம ஆக்குனதுனால திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு மருமகளாக ஒரு வீட்டிற்கு வந்து நீங்கள் பெண்ணை கொண்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால், மருமகனாக வீட்டுக்கு வந்து விட்டான் என்று சொன்னால் மாமனாரும் அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரன் அவரும் மாமனாரும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான பெண்ணும் ஒரு இடத்தில் இருக்காதீர்கள். இருந்தால் பிரச்சனை கண்டிப்பாக வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் திருவாதிரை மாமனாருக்கு ஆகாது. இந்த திருவாதிரையில் பிறந்தவர்கள் அடிக்கடி நாய்க்கு பிஸ்கட் போடுங்கள், கண்டிப்பாக கஷ்டம் முடியும். அதற்கடுத்து புனர்பூசம். இந்த புனர்பூசம் என்று சொல்லக்கூடியது எப்பயுமே 12 வருடங்களுக்குள் ஒரு மாற்றத்தை, 12 வருடத்துக்கு ஒரு மாற்றத்தை சந்திக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க இடம் விட்டு இடம் வந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். 12 வருஷத்திற்கு ஒருக்கா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். 12, 24, 36, 48, 60, 72 இப்படியே போயிட்டு இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இடம் விட்டு இடம் மாற்றம் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டே இருப்பாங்க. இவர்கள் மூங்கில் மரத்தை நட்டு பராமரித்து வருவதனால் அந்த தோஷம் போகும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மனைவியை மதிக்காத ஒரு தன்மையோ கணவனை மதிக்காத தன்மையோ ஒன்று இருக்கும். அதை செய்யாதீர்கள், கண்டிப்பாக உங்க பொழப்பு பாதிக்காது. புனர்பூச நட்சத்திரத்துடைய தன்மை இது. பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களை தனிமையில் விடக்கூடாது. பூச நட்சத்திரம் தற்கொலை தோஷத்தை தூண்டக்கூடியது, அமங்கலை தோஷத்தை உருவாக்கக்கூடியது. ஒரு பூச நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துருங்க, காலையில ஏதாவது சத்தங்கத்தம் போட்டுட்டு நம்ம கோபத்துல 2 அடி அடித்த பிறகு நம்ம அந்த குழந்தைய தனியாக விட்டுட்டு போகக்கூடாது. போட்டோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனையை தற்கொலை போன்ற சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு உங்களை கண்டிப்பாக வந்து கம்பி எண்ண வச்சிடும். அதனால பூச நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சடக்கென்று தற்கொலை தூண்டக்கூடிய எண்ணம் வந்துடும். அதனால அவர்களை சமாதானப்படுத்தி அன்று ஒரு நாள் நம்ம ஓரத்துல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு மனதை தேத்தின பிறகு நீங்கள் வந்து அவர்களை தனிமையில் விடுங்க, இல்லைன்னா கஷ்டம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்றான்னா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல போய் பிறந்தாலே அங்க வந்து என்ன சொன்னான்னா பிளட்டு சார்ந்த பிளட் கேன்சர் அல்லது வந்து என்ன சொல்றோம்னா நோய் சார்ந்த விஷயத்தில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். அப்ப ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேன்சர் சம்பந்தமான தோஷங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது மாமியாருக்காக. அப்ப ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆண்களோ பெண்களோ என்ன சொல்றாங்கன்னா திருமணம் ஆனவுடன் வந்து என்ன சொல்ல, சில பேர் மாமியார் வீட்டில் போய் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் ஆண்களுக்கு. ஆயிலை நட்சத்திரத்துல அங்க இருக்காதீங்க. பெண்கள் ஆயிலை நட்சத்திரத்துல போய் பிறந்து கல்யாணம் ஆகி வந்து என்ன சொன்னா மாமியார் வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சொன்ன தனி குடித்தனம் போயிருங்க, இல்லைன்னா மாமியாரை கண்டிப்பாக பாதிக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா மக நட்சத்திரம்.
எப்பயுமே மக நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தயவு செய்து போகாதீங்க. போனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். அப்ப ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்க போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலோ அந்த இடத்திற்கு வந்து ஒரு சூழ்நிலைகளுக்கு போனாலோ கண்டிப்பாக மகத்தில் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகக்கூடாது. அதை தவிர்த்து விடுங்கள். மீனாட்சி என்று சொன்னாலே அந்த கோயிலை தவிர்த்து விடுங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. ஓகேவா? அதற்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்றான்னா, அவர்கள் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் இருக்கணும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா, பூர நட்சத்திரத்தினுடைய நட்சத்திர மிருகம் வந்து என்ன சொன்னா எலி. அப்ப இரவு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த லேட்டா வந்து என்ன சொன்னான்னா சாப்பிட்டு உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு வயிற்றால போயிடும். என்ன காரணம்னா, சாயந்தரம் சாப்பிட்டாலும் 8 மணிக்குள்ள சாப்பிட்ருங்க. காலையில சாப்பிட்டாலும் நல்லா நல்லா சீக்கிரமா 9 மணிக்குள்ள சாப்பிட்ருங்க. நீங்க உணவில் உங்களுக்கு விஷத்தன்மை என்று சொல்லக்கூடிய ஒன்று கண்டிப்பாக ஒன்று. என்ன காரணம், எலிக்கு வந்து என்ன சொன்னா எப்பயுமே மருந்து வச்சிருவாங்க. எலி வந்து என்ன சொன்னா பெரிய போராளி. இரவு நேரத்தில் வந்து இரவு நேரத்தோடைய கிங்கு யாருன்னா எலிதான். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா மருந்து வச்சிருவாங்க. அப்ப நம்ம லேட் நைட் சாப்பிடுவதை தவிர்க்கணும். அதே சமயத்துல பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இது போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அது அவங்களுக்கு அழிவையே கொண்டு போய் விட்டுரும். கண்டிப்பாக பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, விநாயகருக்கு முன்னாடி உள்ள எலிக்கு வந்து ஒரு கொஞ்சம் பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டுக்கடலைன்னா பொரியல்ல, பொட்டுக்கடலை கொஞ்சம் வந்து ஒரு சின்ன பேப்பர்ல வச்சு அதுல வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை தூளை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த விநாயகருக்கு முன்னாடி உள்ள எலிக்கு வைத்தீர்கள் என்று சொன்னால் வீட்டில் எலி தொந்தரவு வராது. ஒண்ணு. ரெண்டாவது, வீட்டுல சண்டை சச்சரவு வராது. பூர நட்சத்திரத்துக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொன்னா உத்தர நட்சத்திரம். அப்ப உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய அமைப்பு வந்து என்ன சொன்னோம்னா, ஐயப்பனை வந்து அதிகமாக இவர்கள் வழிபாடு செய்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வந்துருவாங்க. எப்ப பார்த்தாலும் காலையில உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா சரணமையப்பா சாமியே சரணமையப்பான்னு ஒரு 108 தடவை வந்து நிதானமாக சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து ஐயப்பனால் உயரக்கூடிய தன்மையுடையது. ரெண்டாவது, உத்தர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சின்ன வீடு வைத்துக் கொள்ளக்கூடாது.
அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் அது பெரிய உவலையை கொடுத்து பெரிய போராட்டத்தை கொடுக்கும். ஐயப்பன் தான் உங்களை காப்பாற்றுவார். அதற்கடுத்து வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து எப்பயுமே சகாதேவன் பிறந்த அற்புதமான நட்சத்திரம். எவ்வளவு கெட்டிக்காரர்களாக அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்த படித்த அறிவாளிகளாக இருந்தாலும் உங்களுடைய கல்வி உங்களுக்கு ஒரு நாள் வந்து என்ன சொல்றான்னா உங்களை ஏமாத்திரும். ஏன் ஏமாத்திரும்? நீங்க ரொம்ப பிரில்லியன்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா சகாதேவன் வந்து ஜோதிடத்தில் வந்து பெரிய பெரிய விற்பனர். அவன் கடைசியில் வந்து என்ன சொல்றான்னா, தன் கூட பிறந்த சகோதரன் வந்து கர்ணன் வந்து ஒருத்தன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி அவனாலே அதை கணிக்க முடியல. அன்னைக்கு கர்ணன் வந்து என்ன சொல்றான்னா வந்து போர்க்களத்தில் வீழ்ந்த போது அவனுடைய தாய் வந்து குந்தி தேவி போய் வந்து என்ன சொன்னான், மடியில போட்டு மகனே இறந்து விட்டாயே என்று சொல்லி அழும்போதுதான் இவனுக்கு ஆச்சரியம், இது நம்மளுடைய அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்ம இவ்வளவு ஜோதிடம் படித்திருந்தும் நம்ம கூட பிறந்தவங்க மொத்த 6 பேரும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல என்று சொல்லி வெக்கி தலை குனிந்து எல்லாத்தையும் வந்து சாஸ்திரம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதனால அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் பிரில்லியன்ட் தான். ஆனால் உங்களுடைய பிரில்லியன்ட்ல வந்து ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், கவனமா இருக்கணும். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம். எப்பயுமே சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஜவுளி கடையில பழக்கம் வச்சுக்கணும். அதுக்காக ஜவுளி கடையில பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பழக்கம் வச்சிடாதீங்க, வாழ்க்கை பாழா போயிடும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஜவுளி கடைக்கு போகணும். ஒரு சின்ன ஏதாவது என்ன சொல்ற, ஒரு ஜட்டி, ஒரு பனியன், பெண்களாக இருந்தாலும் ஒரு கர்ச்சிப்பு. எனிவன் எப்பயாவது வந்து அடிக்கடி வந்து ஜவுளி கடை சென்றால் உங்களுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் குடல் கறி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் உங்களுக்கு அழிவு வந்து. அப்ப சுவாதி நட்சத்திரத்தில் எப்ப போய் யார் பிறந்திருந்தாலும் அடிக்கடி தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் வந்து பரிமளிக்கும். உடல் கறி மட்டும் சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்து விசாகம். இந்த விசாகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் எப்பயுமே என் நாடு என் மக்கள் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய அமைப்பிலே வந்து இருப்பாங்க. அதனால இரண்டு விதமான எண்ணங்கள் இருக்கும். அப்ப என் நாடு என் மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தனித்தன்மையான ஒரு கேரக்டர் இருக்கும். அப்படித்தான் இருப்பீங்க. அப்படித்தான் நீங்க வந்து திருமணத்திற்கு பின்னாடி வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து உங்களோட தனித்தன்மையோடு நீங்க போயிடணும். கூட்டு குடும்பமாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் தகப்பன் தாய்க்கு உண்டான கைங்கரியங்களை நன்றாக செய்யுங்கள், வேண்டான்னு சொல்ல. பெண்களாக இருந்தால் இவர்களுக்கு விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கூட்டு குடும்பம் ஆகாது. அப்ப என்ன செய்யுங்க, கணவரை கூட்டிட்டு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக தள்ளி போயிட்டீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. ரொம்ப ஒரு 60 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தள்ளி போயிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை போராட்டகரமாக இருக்கும். அதனால விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என் நாடு என் மக்கள் என்று சொல்லக்கூடிய தனித்தன்மையோடு இருக்க வேண்டும்.
அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ வந்து விசாகத்திற்கு அடுத்து வந்து அனுச நட்சத்திரம். எப்பயுமே அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை உங்க டாய்லெட்டை நீங்களே கிளீன் பண்ணுங்க. எண்ணிய எண்ணம் நிறைவேறும். அனுச நட்சத்திரத்தில் திசை இருந்து திசை நடத்தினாலும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சாக்கடைன்னா ஆகா தப்பா,
ஒரு கிரகம் சனிக்கிழமை.
கண்டிப்பாக டாய்லெட் கிளீன் பண்ண பண்ண உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறிவிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து கேட்டை. கேட்டை என்று சொன்னால் இந்திர சுகம் அனுபவிப்பர் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப இந்திர சுகம் அனுபவிப்பர் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு யோனி தோஷம் உண்டு. ஏன்னா இந்திரன் சாபம் வாங்கியது யோனி. அதனால அந்த இந்திர சுகம் அனுபவிங்க, வேண்டான்னு சொல்லல, சாபம் வாங்குற அளவுக்கு அனுபவிச்சிடாதீங்க. இந்திராணி ஒருத்தி தான், இந்திரன் பல பேர். அப்ப கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காம்பவுண்டு சுவர் இருக்கிற வீட்டுக்குள்ள இருக்கணும். காம்பவுண்ட் சுவர் இருக்கும் நம்ம வீட்டில், வீடை சுற்றி வந்து காம்பவுண்ட் சுவர் இருக்கிற வீட்டில் இருந்தால் சிறப்பான ஒரு யோகத்தை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். இந்திர சுகம் அனுபவிப்பதில் வந்து உங்களுக்கு தோஷம் இருக்கிறது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா மூல நட்சத்திரம். எப்பயுமே மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வத்துடைய சாபம் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வத்தோட சாபம் அப்படிங்கிறத விட அதுல ஒரு தோஷம், அவ்வளவுதான். அந்த தோஷம் இருக்கிறதுனால மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் குலதெய்வத்திற்கு வந்து ஒரு மணி கட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய திருமணம் வரைக்கும் வந்து உள்ளூரில் இருந்து கொள்ளலாம், பிறந்த இடத்தில் இருந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு மனைவி எந்த இடத்தை கையை காட்டுகிறார்களோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திரம் வந்து பெண்ணாக இருந்தால் பிறந்த வீட்டில் இருக்கும்போது தன்னுடைய குலதெய்வத்திற்கு வந்து ஒரு நீட்டான மணி கட்டிடணும். வாழ்க்கைக்கு வந்த பிறகு தன்னுடைய வீட்டுக்காரருடைய வீட்டு குலதெய்வத்திற்கு ஒரு மணி எடுத்து கட்டிடணும். ஜாம் ஜாம்னு ஜொலிப்பீங்க. இதுதான் சூத்திரம். அதற்கடுத்து பூராட நட்சத்திரம். எப்பயுமே அடிக்கடி வெள்ளரி பிஞ்சு சாப்பிடும். உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், பண வரவு நன்றாக இருக்கும். ஏன்னா பூராட நட்சத்திரத்துடைய அதிதேவதை வந்து வருண பகவான். யார் ஒருவர் அடிக்கடி வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுகிறீர்களோ அவர்களுக்கு பணம் வரும்.
அது பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளரி பிஞ்சு நல்லா சாப்பிடுங்க, பொருளாதாரம் மேன்மை அடையும். அதற்கடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு இடத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த இடத்துக்கு கலகம் நடந்துகிட்டு இருக்குன்னா ஒரு ஆர்வத்தை தூண்டும். அப்ப அந்த இடத்திற்கு வந்து போகக்கூடாது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அவன் எரியிற இது வந்து நம்ம மேல ஏதாவது பண்ணி விழுந்துரும். அப்ப உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சண்டையிடும் இடத்திற்கு போகக்கூடாது. வீட்டில் வந்து என்ன சொன்னா, அவர்கள் கட்டியிருக்கிற வீட்டில் கொஞ்சம் காலி இடம் வச்சிருந்தால் ரொம்ப சூப்பரா இருக்கும் உத்திராடம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே அடிக்கடி அவருடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருப்பதற்கு பாக்கு இருக்கு இல்லையா, ரோஜா பாக்கு அடிக்கடி வாயில போட்டு கொஞ்சம் மென்று நேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். அந்த பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து வாழ்நாளில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளருக்கன் செடி ஒன்று நட்டுங்க. அடிக்கடி என்ன சொல்றான்னா வந்து இந்த இது தானம் பண்ணுங்க. எது தானம் பண்ணுங்க அப்படின்னா நல்ல ஒரு இனிப்பு, அது என்ன இனிப்புன்னு சரியா தெரியல, படக்குன்னு வரமாட்டேங்குது, பாயாசம் கிடையாது, கேசரி தானம். கேசரி தானம் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேசரி தானம் பண்ண பண்ண சிறப்பு. அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே கையில வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு நூல் வச்சுக்கிடணும். கையில வந்து ஒரு நூல் வச்சுக்கிடணும். அப்ப அந்த நூல் வைத்துக் கொள்வது, இப்ப கையில ஒரு காசு கயிறு கட்டிக்கலாம். இல்லைன்னா ஒரு நூல் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்திருக்க வைத்திருக்க வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக இவர்கள் நல்லா சைன் பண்ணுவாங்க. பூணூல் போடணும், பூணூல் போடணும். ஏன்னா நூலுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் உண்டு, ஆலைக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அடிக்கடி வந்து என்ன இவர்கள் சைன் பண்ணணும்னா இவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன தொழிற்சாலை நடக்க ஒன்று ஒருத்தன் வச்சிருப்போம். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் இவங்க வந்து சைன் பண்ணி வந்துருவாங்க. தொழிற்சாலைகள் பக்கத்தில் இவர்கள் வீடு இருந்தால் இவர்கள் வந்து சிறப்பாக வந்து விடுவார்கள். இவர்கள் கையில் வந்து ஒரு நூல் கண்டிப்பாக, அழகான நூல் வந்து கண்டிப்பாக வச்சுக்கிடணும். வச்சால் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சதயம். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே தோல் வியாதி உண்டு. அப்ப அடிக்கடி இந்த தோல்வியாதி வரக்கூடாது என்று நினைப்ப தோல்வியாதி உண்டு. தோல்வியாதி வரும் உணவுகளை எடுக்கக்கூடாது. அப்ப தோல் வியாதிகளை வந்து போக்கக்கூடிய உணவு என்னது? முட்டைக்கோஸ் அடிக்கடி சாப்பிடுங்கள். முட்டைக்கோஸ் வந்து அடிக்கடி, முட்டைக்கோஸ்னா இந்த எண்ணெயில போட்ட முட்டைக்கோஸ் கிடையாது. முட்டைக்கோஸ் வந்து காய் இருக்கு இல்லையா, அதை அடிக்கடி சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சதய நட்சத்திரத்திற்கு தோல் நோய் வராது. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா திராட்சை தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காசை தான் கடவுள் என்றே அலைவார். அது அவர்களுடைய விதி. அப்ப காசு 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 அப்படின்ட்டே தான் இருப்பாங்க. இவர்களிடம் உதவியை எதிர்பார்க்க முடியாது, உதவியை எதிர்பார்க்க முடியாது. அதனால வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு புரட்டாதி அம்மா ஒருத்தர் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் என்ன சார் பணமெல்லாம் போக்குவது நிறைய இருக்கு, ஆனா பிள்ளைக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் முடியல, புருஷன் வேற செத்து போயிட்டார். அப்ப அவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. கேட்க மாட்டாங்கன்னா பணத்தை நிறைய வச்சிருக்காங்க, பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க முடியாத பணம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த அம்மா பணத்தையே வந்து தான் பணத்தை பத்தியே தான் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ புரட்டாதி பணத்தின் மேல் அதிகமாக ஆசைப்பட்டால் உங்களுடைய காரியங்கள் வந்து சீக்கிரமாக செட் ஆகுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் அடிக்கடி போய் சமையல் அறையை சுத்தம் பண்ணு. சமையல் அறையை வந்து சுத்தம் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக, ஆணாக இருந்தாலும் சமையல் அறையில் உட்காந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுடைய கர்மா குறையும். பெண்ணாக இருந்தாலும் அடிக்கடி சமையல் அறையை நன்றாக சுத்தம் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய அமைப்பு வந்து காலில் எப்பயுமே ஆணி ஒன்று வரும். புத்துக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காலில் ஆணி. ஏன்னா இவங்களுக்கு செருப்பு தோஷம் உண்டு. அப்ப ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காலில் ஆணி வராமல் இருப்பதற்கு இவர்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பா வந்து செருப்பு தானம் பண்ணணும். செருப்பு தானம் பண்ண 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 கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. பாத ரட்சை உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணி வந்தீர்கள், அந்த பாதத்தில் சந்தனம் வச்சு வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நட்சத்திரங்களுக்கு நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான விஷயங்கள். ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சிருந்தவங்க கடந்து போங்க, அவ்வளவுதான் அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.